ஆண்டவரும் மறுமலர்ச்சியுமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கூறின ஆறாவது வார்த்தையாகிய முடிந்தது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வேத பகுதியை கூட வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 30வது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆமாங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிறைய காரியங்கள் நாம் கற்றுக்கொள்ள முடியும், தெரிந்து கொள்ளலாம். அதுல முதல் காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தை ஒரு தோல்வி வார்த்தை அல்ல, இது ஒரு வெற்றியின் வார்த்தையாய் கருதப்படுகிறது. இரண்டாவது, இந்த வார்த்தை ஒரு பரிபூர்ணமான வார்த்தையாய் காணப்படுகிறது. எப்படி என்று பார்ப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் பிதா தனக்கு கற்பித்த எல்லா காரியங்களையும் கீழ்ப்படிந்து கேட்டு அதை செய்து முடித்தவராய் காணப்பட்டார். எனவேதான் இந்த வார்த்தை ஒரு வெற்றியின் வார்த்தையாய் கருதப்படுகிறது. இந்த வார்த்தையிலிருந்து நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள முடியும் நம்ம வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு. எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம் குறைவுள்ளவர்களாய் இராதபடிக்கு வெற்றியுள்ளவர்களாக பரிபூர்ணம் அடைந்தவர்களாய் வாழ வேண்டும் என்பதற்கு இயேசு கிறிஸ்து முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதை எடுத்துரைக்கிறதா இந்த வார்த்தை இருக்கிறது. இதனை குறித்து நம்ம இன்னொரு வசனத்தை கூட நம்ம பார்க்கலாமே. 2 தீமோத்தேயு நிருபம் 4ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல பார்த்தோம்னு சொன்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், அது நிமித்தம் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து எந்த காரியங்களுக்கெல்லாம் அவர் பிதாவினால் அனுப்பப்பட்டாரோ அதை எல்லாவற்றையும் நல்ல ஓட்டத்தை ஓடி அதனை முடிந்து வெற்றியோடு காணப்பட்டவராய் இருந்தார். இதனை குறித்து இன்னொரு காரியங்களை கூட நம்ம பார்க்கலாமே. இந்த வார்த்தையினால மனிதனுக்கு ஏற்பட்ட நன்மைகள், இந்த வார்த்தையால் உண்டான நன்மைகளை நம்ம பார்க்கலாம். முதலாவது, அவரை குறித்து இந்த பாடுகளை குறித்து சொல்லப்பட்ட வசனங்கள் நிறைவேறியது. இரண்டாவது, சாத்தான் தோற்று போனான். மூன்றாவது, தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவே இருந்த பிரிவு பிளந்து போனது. நான்காவதாக, பிதாவினிடத்தில் நாம் நேரடியாக செல்லும் பாக்கியத்தை மனிதர்களாகிய நாம் பெற்றுக்கொண்டோம். ஐந்தாவது, பாவத்தின் வல்லமை அகற்றப்பட்டது. எல்லோருக்கும் கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னா, எல்லாருடைய பாவத்திற்காகவும் கிரயம் செலுத்தப்பட்டு எல்லாருக்கும் ரட்சிப்பு கிடைத்தது. அதாவது பாடுகளை சொல்லக்கூடிய வசனங்களை நிறைவேற்றும்படியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை, மற்ற வார்த்தை எல்லாவற்றிலும் ஒரு ஏக்கமும் ஒரு தவிப்பும் இருந்தாலும் இந்த வார்த்தையிலே ஒரு வெற்றியின் வார்த்தையாக மாறியது. காரணம், எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தவராய் காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தையில ஒரே வார்த்தையிலே ஐந்து ஆவிக்குரிய காரியங்களை கூட நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது, இது ஒரு மீட்பின் திட்டத்தை முடித்ததாக காணப்படுகிறது. இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியம் இதில் முடிவு பெறுகிறது. மூன்றாவதாக, முழு கிரயம் நமக்கு செய்யப்பட்டு முடிந்ததாயிற்று. நான்காவது, நியாயப்பிரமாண காலம் இதிலே முடிவுக்கு உண்டாக வருகிறது. ஐந்தாவது, சாத்தானுடைய கிரியைகள் முடிந்தது. எனவே இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் பொழுது, அவர் முடிந்தது என்று சொல்லும் பொழுது மரணத்தை பார்த்து சொல்கிறார், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று முழக்கமிடுகிறது போல கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பிசாசு மரணத்திற்கு அதிபதியாகிய இந்த பிசாசை தன் மரணத்தினாலே வென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனைத்தையும் அனைத்து காரியங்களையும் செய்து முடித்தவராய் காணப்பட்டார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையிலிருந்து உங்களுக்கும் ஒரு நற்செய்தி உண்டு என்று நான் சொல்லுகிறேன். ஆமாங்க, நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க பார்க்கிற உங்களுக்கும் துக்கம், துயரம், பலவீனங்கள் போன்ற அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய துக்கங்களையும் உங்களுடைய பலவீனங்களையும் உங்களுடைய போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் அன்றே சிலுவையிலே சுமந்து அனைத்தையும் முடித்து விட்டார். எனவே நீங்க கவலைப்பட வேண்டாம். எல்லா கிரயமும் உங்களுக்காகவும் எனக்காகவும் செலுத்தப்பட்டது. எனவே கவலை வேண்டாம். ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அன்று நீர் எங்களுக்காக சிலுவையில் வந்து ஆண்டவரே அப்பா சுமந்து ரத்தம் சிந்தி எங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்து முடித்தீரே. எங்களுடைய பலவீனங்கள், பாடுகள், பாவங்களுக்காக நீர் சிலுவையிலே அனைத்தையும் சகித்து எங்களுக்காக ஜீவனை கொடுத்து இன்றும் எங்களோடு ஜீவிக்கிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் இன்றே முடிந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.